Sindhu Bhairavi new promo. ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க சிந்து. ஏன்னா முதல் முறையாக வந்து ஸ்னேகாவை எதிர்த்து சிவா சிந்துக்காக பேசியிருக்காங்க. அந்த விஷயம் நினைக்கும் போதே சிந்துவுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்காக டாக்டர் வந்து அந்த ஸ்னேகா கிட்ட அவ்வளோ எதிர்த்து பேசும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு இது போதும், என்னுடைய லைஃப்பில் இதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே கிடையாதுன்றாங்க. டாக்டர் என்கிட்ட பேசிட மாட்டாங்களா, எனக்காக ஸ்னேகாவை எதிர்த்து பேச மாட்டாங்களான்ட்டு ஒவ்வொரு நாளும் காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த நாள் இப்போ வந்துடுச்சுன்னு நினைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த அளவுக்கு என் டாக்டர் மாறி இருக்காரு, சீக்கிரமாகவே என் டாக்டரை நான் முழுசாகவே மாற்றிடுவேன்றாங்க. அப்புறம் ஏன் அந்த ஸ்னேகாவை பற்றி கூட என் புருஷன் யோசிக்க போகிறதில்ல, இனி என் புருஷன் எனக்கு மட்டும்தான் அப்படின்ட்டு சிந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. ஸ்னேகா பயங்கர கோவமாக இருக்காங்க. சிவா வந்து போய் போய் அந்த பட்டிக்காட்டு சிந்துவுக்காக என்னுடைய கையவே பிடிச்சிட்டான், என்னவே எதிர்த்து அவளுக்காக சப்போர்ட் பண்ணிட்டானே அப்படின்ட்டு கோவமாக இருந்துட்டு இருக்கான். இந்த இடத்துல ஏன் தான் இப்படி சிவா மாறிட்டு இருக்கான்ட்டு எனக்கு ஒன்றுமே புரியல, ஒவ்வொரு முறையும் இப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு ஸ்னேகா ரொம்பவே கோவமாக இருந்துட்டு இருக்காங்க சிவாவை நினச்சி. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேசல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.